திருச்சியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவர்களின் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். திருச்சி KK நகர் அருகே ஓலையூர் ரிங் ரோடு பகுதியில் நேற்று காலை மின்வாரிய ஒப்பந்த ஊழியர் மருகாபுரியை சேர்ந்த உறவினர்களான கலாமணி மற்றும் மாணிக்கம் ஆகியோர் உயர் மின்னழுத்த கோபுரத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் கலாமணி என்பவர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகிய நிலையில் உயிரிழந்தார். இந்த சமயத்தில் கீழிருந்து மேலேறி கொண்டிருந்த மாணிக்கம் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட மாணிக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த KK நகர் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மின் கம்பத்தில் உயிரிழந்து தொங்கிய நிலையில் இருந்த கலாமணியை மீட்டனர். இச்சம்பவம் குறித்து KK நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அரசு மருத்துவமனையில் இறந்த இருவரின் உடலை பிரேத பரிசோதனை செய்வதற்காக நேற்று மாலை கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் அவர்கள் இறந்ததற்கு முக்கிய காரணம் மின்வாரிய அதிகாரிகளின் அலட்சியமாகும். ஆகையால் இந்த சம்பவம் தொடர்புடைய அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி திருச்சி அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இறந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டக்காரர்கள் சாலை மறியலை கைவிட்டனர்.
எங்கள் அப்பாவை கொன்ன ஏடி எனக்கு வேணும். எங்கள் அப்பா மேலே இருக்காருன்னு தெரியும்ல. மெயினாக ஆஃப் பண்ணிட்டதால சொல்லி எங்கள் அப்பா மேலே ஏறினாரு. எப்படி கரண்ட் அடிச்சு எங்கள் அப்பா செத்து போனாரு. செத்தாரு, அடிச்சோடனே செத்துட்டாரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பா மேலே போயிட்டாரு. என்னை நினைச்சாரோ என்னமோ தெரியல. என் தங்கச்சியை கலெக்டர் படிக்க வைக்கிறேன்னு, என்னைய நர்ஸு படிக்க வைக்கிறேன்னு, என்னைய இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சாரு. என்னதான் கஷ்டப்பட்டாலும் எத்தனையோ மரம்ல ஏறி இறங்கியிருக்காரு. இங்க இருந்து மதுரை போயிருக்காரு, ஒடிசா போயிருக்காரு. அங்கெல்லாம் இப்படி இல்லையே, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி நடக்கணும்? சாதாரண கூலியால சொல்லி எங்க அப்பாவை கொன்னு விட்டாங்களே. ஒரு கேப்ப ஒரு கை கிளவுஸ் கொடுத்துருக்கலாமே. எத்தனை மரம் ஏறி இருக்காரு, 40 அடி உயரம். 2 மணி நேரம் எங்க அப்பா உசுர அந்த கரண்டிலே எரிஞ்சு போச்சு. எங்க அப்பாவுக்கு தலை இல்லை, கால் இல்லை, தோல் இல்லை. எங்க அப்பாவை தொட்டு அழுகிறதுக்கே என்னால முடியலையே. இந்த கவர்மெண்ட் அப்பாவோட உசுருக்கு விலை பேசுது. எங்க அப்பாவோட உசுருக்கு வெறும் 5 லட்சமா? எங்க அப்பாவோட உசுருக்கு எனக்கு காசே வேணாம். எங்க அப்பனை கொண்ட அந்த ஏழை அவளை நீங்க ஜெயில போடலாம். அவ்வளவுதான்.